ஆகவே நம்ம அறிய வேண்டிய காரியம் என்னன்னா, நம்மளை ஆசீர்வதிக்கிறதும் கர்த்தர், நம்ம ஆசீர்வாதத்தை புடுங்கிறதும் அதை புரிஞ்சுக்கோங்க. Ownership belongs to the Lord because he is owner, owner of everything. So அவர்கிட்ட வந்ததை நான் அவர் அவருக்குரிய கனத்தையும் மகிமையும் செலுத்தாமல் நான் போனேன்னா I am losing the benefits. நான் யோசனை பண்ணி பார்ப்பேன், why Christians are suffering, they are in the poverty state, poverty stricken state. எனக்கு வரும் நிறைய காகிதம் கடிதங்கள் WhatsApp மூலமாகவும் வெவ்வேறு மூலமாகவும் இது மூலமாக வருது. எனக்கு பணம் இல்லை, பணம் அனுப்பு. நான் யோசனை பண்ணுறது உண்டு, ஏன் நான் பிப்ளிக்கல் ஃபைனான்ஸை பற்றி நான் எடுக்க தொடங்கினேன்னா, இந்த மாதிரி நிறைய காகிதங்கள் கடிதங்களும் பெருகி கொண்டு வருகிறது. என் WhatsApp திறந்தாலே பயமாக இருக்கும் சம்டைம்ஸ். என்னாச்சு, சில பேர் இப்போ எப்படி போயிட்டாங்கன்னா, நம்ம பசங்களை டாடி how are you அப்படின்னு அவன் கேட்டானா எனக்கு தெரியும் எதுக்கு கூப்பிட்றான்னு, ஸ்தோத்திரம் சொல்லிட்டு பேசாமல் கம்முன்னு வச்சிட வேண்டியதுதான். They want daddies. So the daddies, the giving daddy is there. அவரை போய் பிடிச்சிக்கோங்க. எனக்கும் அவர் தான் கொடுக்குறாரு, அவரை நான் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறேன். என்ன பிடிச்சி தொங்காதீங்க, என்ன பிடிச்சி தொங்கினீங்கன்னா பொத்துன்னு விடுவீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விடுவோம். என்ன தொங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆல்ரெடி தொங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு காலைல கூட ஒரு செட்டு அனுப்பிச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் ஒரு ஒரே ஒரு வாழ்த்துதல் சொல்லுவாங்க, thank you அப்படின்ற ஒரு வார்த்தை வாசகங்களை போடுவாங்க. நான் என்ன பார்த்தேன், இதை கிறிஸ்தவத்திலேருந்து எடுத்துட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், பிப்ளிக்கல் ஃபைனான்ஸ் எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். They will ஆந்திராவில் இருக்கிற பாஸ்டர் ஷாம் பிரசாத் சொன்னார், you are the only pastor who teaches finance. மற்ற வரான்னா எங்ககிட்ட ஆட்டையை போகிறதுக்கு வரான், நீ ஒருத்தன் தான் உன் கொடுத்து ஊழியம் செய்து போகிற. நான் இது இந்த சிஸ்டமை மாற்றணும்னு பார்த்தேன். அவங்களுக்கு டிபெண்டன்சி ஆன் the Lord வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக அவன் கொடுப்பான். ஏ ஒன்றா ஆக்சுவலாக நிறைய பேர் சொல்லுவாங்க, கோயிலுக்கு கட்டுறதுக்கு, சர்ச்சு கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் கண பணம் கேட்பாங்க. என்கிட்ட கூட நிறைய பேர் கே கேட்டு தான் இருக்காங்க. நான் ஏன் அதை யோசனை பண்ணுறேன்னா, சர்ச்சை கட்டிடுவாங்க, அப்புறம் ஓப்பன்டு பை, ப்ரீச்டு பை, இது எல்லாம் போட்டுக்குவாங்க. செவுரு ஃபுல்லாக ஒரு மனுஷன் பேர் எழுதியிருக்கும். அப்போ எங்கே போனார் ஆண்டவர்? இதனால தான் நான் என்ன பண்ணுறேன், வேத வசனத்தையும் இதையும் தூக்கி கொடுத்துறது. கொடுத்துட்டா அது பெட்டராக இருக்கும். கட்டடத்தை கட்டிட்டு அதை பாதுகாத்துக்கிறதுக்குள்ளே படாத பாடுப்பா, அதுக்கு சண்டை. இந்த கட்டடத்தை பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாவான். இந்த போர்ஷன் எனக்கு நான் பார்த்துருக்கேன், நான் நான் சொல்கிறேன், இந்த சதுர அடி எந்த அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு. இதெல்லாம் எதுக்கு? கூட ஒரு பெரிய சபை ஒன்று திறந்தாங்கன்னு கேள்வி. நல்லதான், தேவன் மக்கள் வாஷிப் பண்ணுறதுக்கு இருக்க வேண்டியதுதான். மறந்துடுங்க. யாரோ அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, ஆ ஆமாம், அதில் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவனும் மாதம் மாதம் கட்டணுமா? இது apart from tithes and offering, கோயில் சர்ச் பில்டிங் ஃபண்டு அப்படின்னு கவரில் போட்டு கொடுக்கணுமா? இது நம்ம பையனை தான் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டான். அவன் அந்த கோயிலே ஊறி கிடக்கிறான். அவனை துரத்திட்டாங்களாம் அந்த கமிட்டியில். கேள்வி கேட்டான்னு கமிட்டியில் வச்சுட்டாங்களாம். நம்ம தான் நம்ம ட்ரைனிங் ஆச்சே, எப்படி விடுவோம்? அது கேட்டுருச்சு. யோ என்னையா பண்ணுறீங்க நீங்கள்? நீ உள்ளே இராத, இந்த சொல்லுவாங்களே பரிசு, நீ இருக்காத வெளியே போ அப்படின்னு சொல்லி அந்த குருடனை துரத்திட்டாங்களாமா. அந்த பிறவி குருடனை இது எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணிட்டாங்களாம் சபையிலேருந்து. என்ன அங்கிள் பண்ணுறதுன்னு கேட்டான். அதுதான் அவன் எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணிட்டான், கத்தர் பண்ணல, அது வரைக்கும் இருக்கு. இதனால கட்டடம் கட்டுறதுக்கே நம்மளுக்கு சந்தேகமாக இருக்கு. நானும் இடையில கொஞ்சம் யோசனை பார்த்தேன், ஒரு கட்டம் போட்டுறது போட்டுறதுன்னு விஷயம். அப்புறம் இப்போ யோசனை பண்ணி பார்க்குறேன், பேசாமல் வேணாம், மகிமையும் கனமும் கொடுக்கறது தேவனுக்கே எல்லாம் போட்டும். ஆண்டவரே நீங்கள் சொல்கிற சமயத்தில் கட்டலாம், இப்போ வேணாம் எனக்கு. எனக்கு மனசில் அவர் ஏவுனா கட்டுவேன், இல்லாட்டி கட்ட மாட்டேன். ஏன்னா அது எதுக்காக கட்டுறாங்க? கடைசியில் அது கவர்மெண்ட்லேருந்து லஞ்சம் கொடுப்பாங்க போலீஸ்காரனுக்கு. உண்மையாவே ஒரு சர்ச்சு கட்டுறான்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது அங்கே போலீஸுக்கு மாமூல். உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ தெரியாது, ஃபஸ்ட்டு மைக் வைக்கிறீங்க, அதனால் ஸ்டேஷன் மாமூல் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் மைக் வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும். அப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸில் வந்துடுவான். எனக்கு இதுக்கு தான் காக்காங்க, இந்த மாதிரி காக்காலாம் வந்து காக்காக்கு தட்சிணை வைக்கிறாங்க.
சேர்ந்து இந்த நம்ம பிரதர் இந்து சகோதரர்கிட்ட ஒரு புத்தி இருக்கு, செத்து போனவனை வந்து காக்காவை வந்து அந்த மாதிரி இந்த காக்காங்க சுற்றிட்டு இருக்கோம். யோசனை பண்ணி பாருங்க. நான் ஏன் நான் சிந்திக்கிறது சொல்கிறேன். அதனால் பெரிய க பெரிய ஒரு ஆலயத்தை கட்டிட்டு ஒரு தேவனுக்கு அவர் கேட்டார், அவனுக்கு எனக்கு ஆலயம் கட்டுன்னு சொன்னாரா, இல்லாட்டியா எனக்கு ஆலயமே இல்லைன்னு சொல்லிட்டாரா? இவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டுறேன், ஜெபம் பண்ணுறேன், எல்லாம் ஒரு கும்பலாக பண்ணி பண்ணுவானுங்க. செய்யட்டும் செய்யட்டும், நல்லது தான் செய்கிறானுங்க. கடைசியில் யாருக்கு எழுதி வைக்க போகிறாங்க? அது எல்லாத்தையும் யாருக்கு எழுதி வைக்க போகிறாங்க? இந்த பாஸ்டருக்கும் பாஸ்டரோட பிள்ளைங்கள் பிள்ளைங்கள் பிள்ளைகள் அனாதியா இந்து என்றென்றைக்கும் உள்ளதுன்னு சொல்லி எழுதி வச்சு போயிடுவான். கர்த்தர் வசனத்தை போதிக்க சொன்னார். பிஸி பில்டிங் சர்ச் இல்லை இன்னைக்கு. அதனால தான் busy busy building the church, but இதுக்கு போகல, அவுட்ரீச்சுக்கு போக மாட்டேன்றார் இயேசு. நல்லது. இப்போ ஆக்சுவலாக மீட்டிங் வச்சுருக்காங்க ஹாசனில், போகிறேன். ஒரு ஐநூறு அறநூறு வாலிபர்கள் வராங்கண்ணா. இந்த ஐநூறு ஐநூறு வாலிபர்களுக்கும் அவர்களை அனாயின் பண்ணி, இதுதான் என் வேலை, போகிறேன், இந்த வேலையை செய்யலாம் உருப்படியாக அனாயின் பண்ணி அவங்கள நம்மளை பார்த்தோன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கிக் வரும். ஏய் ஜான் சாமுவேல் வந்தான்டா, நீல முடி இப்போ முடி காணோம், இப்போ வந்து வந்திருக்கிறான். ஒரு நாளுக்கு செலவு ஒரு லட்ச ரூபாய், அதுவும் பட்ஜெட் வந்துக்குது. ஏன்னா அவங்களுக்கு கூப்பிட முடியாது, இல்லை சும்மா இது பண்ண முடியாது, அவங்களுக்கு சாப்பாடு போடணுமே. வருவானுங்க அல்லேலூயா சொல்கிறதுக்கு, இதையும் போடணும். அதில் ஐநூறு பேர் அறுநூறு ஐநூறு பேர்னு வச்சுக்கோங்களேன், ஐநூறு பேரில் ஐம்பது பேராக தேரும் உருப்படியாக கடைசி வரைக்கும் இருக்கலாம். இப்படி தான் கணக்கு போட்டுருந்தாங்க. கணக்கு போட்டு உள்ள அவங்கள உருவாக்கத்துக்குள்ளே படாத பாடு பண்ணணும். இவங்கெல்லாம் உருவாக்கப்பட்டவனுங்க, இவங்களை உள்ளே அனுப்பணும் ஃபீல்டுக்கு. கண்டிப்பாக ஐம்பது பேர் வேலை செய்வாங்க, அதில் நிச்சயம் இருக்குது. இவன் இந்த ஐம்பது பேர் இவன் கோயில் கட்டுறவனோட பெருசாக வேலை செய்வான். நிறைய கோயிலில் கட்டி உள்ளுக்குள்ளே கட்டி எழுப்பிடுவான். யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தர் பிரியப்படுகிறபடி வாழ்வோம், ஜீவிப்போம். அவர் பிரியப்படாதபடி நம்ம வாழாமல் பார்த்துக்குவோம். அவர் பிரியம் உண்டாக ஜீவிக்கிறதுக்கு முயற்சிப்போம். இதுக்கு நமக்கு உதவி செய்கிறது ஒரே ஒரு ஆள் தான், ஆவியானவர். Surrender to the Holy Spirit. ஆவியானவரே உதவி செய்யுங்க. இதை நான் கர்த்தரை பற்றி அறிகிற அறிவாக இருக்கட்டும். உம்மை உம்மை பற்றி நான் அறிஞ்சிக்கிட்டு நான் அதிகமாக உம்மில் வாழும். அப்புறம் ஆறாம் அதிகாரம் மூணாவது வசனம் பாரு.
அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம்.
ம் தொடர்ந்து போவோம். ஆ
அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாய் இருக்கிறது.
ஆ
அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார்.
ஆமாம், சரிங்களா? That is everything will get restored என்றார். ஆறாவது வசனம்.
பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன்.
இரக்கம், பலி இல்லை. ஸோ பலி அல்ல, இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். இதுதான் அவர் விரும்புகிறது. So let us follow the his way of living. You people are youngsters. இப்போ என்ன மாதிரி அறுபத்தெட்டு வயசில் உட்காந்து இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறது இந்த காலத்துலேயே அந்த காலத்துலேயே எங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறதில்ல. அந்த காலத்தில் ரொம்ப ஆராய்ச்சி தான் பண்ணிகிட்டு இருந்தோம், பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. நானும் கும்பலோட இதை கும்பலாக போயிட்டேன். Though God used me, mind ஃபுல்லாக கிளியர் கிளாரிட்டி இல்லை. கர்த்தரை பிரியப்படுத்துறது எப்படி? அவர் என்ன சொல்கிறாரு? தேவனை அற்றி அறிகிற தகன பலிகள்னா கம்ப்ளீட்டாக அதை பார்க்கணும். தேவனை அறிகிற அறிவையும் தான். எனக்கு தேவனை பற்றி அறிகிற அறிவு என்ன? அவர் யாரு? அவர் நாமம் என்ன? அவருடைய குமாரனுடைய நாமம் என்ன? இது சாலமோன் எழுதி வச்சு செய்து சேர்த்துருக்கான். இதுதான் கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அவருக்கு ஏன் அந்த நாமம் வந்துச்சு? நமக்கு அவர் அறிகிற அறிகிற வளரணும். வளர்ந்து instead of building the building கட்டுங்க. நான் வேணான்னு சொல்ல, பெரிய கட்டடமாக கட்டுங்க. ஆனால் ஒன்றும் இல்லை, போகும்போது ஒன்றுத்தையும் கூட்டிகிட்டு போக மாட்டீங்க. இங்கே கட்டடத்தை கட்டுங்க, இதுக்குள்ளே கட்டுங்க, ஆவிக்குரிய கட்டடமாக கட்டுங்க. அது வளர்ந்து பெருசாகி அதுக்குள்ளே அவரை கிங் ஆஃப் கிங்ஸை இன்வைட் பண்ணி உட்கார வச்சு என்னை ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது.